சூறாவளி, மண் சரிவு, இவ்வாறு பல அனர்த்தங்களால் மக்கள் பாதிக்கப்படும் பொழுதும் பொதுவாக எமது வாழ்விலும் எமது அண்டை வீட்டார்களை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும். அவ்வாறு ஒவ்வொரு அண்டை வீட்டாரும் பக்கத்தில் உள்ளவர்களை கவனிப்பதன் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனைகளுக்கு, உணவு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்பதைத்தான் இந்த நபிமொழி உணர்த்துகிறது. அன் ஜாபிரின் ரலியல்லாஹு அன் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إذا طبخت قدرا فأكثر ماءها أو قال المرق وتعاهد جيرانك. رواه أحمد. அஹ்மத் என்ற முஸ்னத் அஹ்மத் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ சமைத்தால், சட்டியிலே நீ சமைத்தால் அதனுடைய நீரை அதிகப்படுத்து. அல்லது நபி அவர்கள் சொன்னார்கள், அல் மரக, அதனுடைய ஆணத்தை அதிகப்படுத்து, அண்டை வீட்டார்களுக்கு நீ கொடுத்து உதவு. அவ்வாறு செய்யும் பொழுது அது மிகப்பெரிய நன்மையாக அமையும் என்பதுதான் இந்த நபிமொழியுடைய அர்த்தமாகும். ஆகவே நாம் கறி சமைக்கும் பொழுது, பொதுவாக உணவு சமைக்கும் பொழுது கொஞ்சம் கூடுதலாக சமைத்து பக்கத்து வீட்டவர்களுக்கும் கொடுப்பதன் மூலமாக அவர்களுடைய பசியை போக்க முடியும். அதன் மூலமாக எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை, ஐக்கியம் உருவாகும், வறுமை நீங்கும், சமுதாயத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்பதுதான் அர்த்தமாகும்.